وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم صدق صدق الله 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 العظيم وقال محمد صلى صلى عليه عليه وسلم وسلم رسول எல்லாம் நம் அனைவரும் சேரட்டுமாக நம் வாடும் காலம் எல்லாம் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதர் இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்களுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு வாழ வேண்டும் ஈமானோடும் இறை அச்சத்தோடும் வாழ வேண்டும் என்று ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் வசியத்தை செய்கின்றேன் கணித்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாஹு தாலா நமது மாணவி ரசூலுல்லாஹி சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களுக்கு பல்வேறு சிறப்புகளை வழங்கியிருப்பதை போன்று அந்த கண்மணி நாயகம் ரசூடுல்லாஹி செல்லல்லாஹோ அழகிவ செல்லம் அவர்களின் பொருட்டால் அவர்களின் உம்மத்தாகிய நமக்கும் அல்லாஹு மற்ற சமூகத்தை விடவும் பல சிறப்புகளை பல கண்ணியங்களை வழங்கியிருக்கின்றார் அதில் குறிப்பாக சிறந்த நாட்களை சிறந்த நேரங்களை சிறந்த மாதங்களை அல்லா சுபகானபூத்தாலா இந்த உம்மத்திற்கு வழங்கி நாளைக்கு மறுமையில் மிக உயர்ந்த அந்தஸ்துகளையும் பதவிகளையும் வழங்குவதற்கு அல்லாஹு வழங்கி கண்ணியப்படுத்துகின்றான் அதில் ஒன்றுதான் அல்லாஹுவின் பேரொருளால் நாம் எதிர்நோக்கியிருக்கின்ற ரமதான் மாதம் பொதுவாகவே நோன்புக் என்று அல்லாஹு மகானு தாலா பல தனித்துவங்களை பல சிறப்புகளை வழங்கியிருக்கின்றான் மாணவி ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலஹி வசலம் அவர்களிடத்திலே அபு உமாமா ரதி அல்லாஹு அனுகு என்கிற ஒரு சஹாபி அவர் வருகிறார்கள் நபி சல்லாஹு அலஹி வசலம் அவர்களிடத்திலே அந்த சஹாபி ஒரு அமலை கற்று கேட்கின்றார்கள் யார் ரசூல் அல்லா முருணி பி அமலின் யுது அல் ஜன்னத அல்லாஹுவின் தூதர் அவர்களே சொர்க்கத்திற்குள் என்னை அனுப்புகின்ற ஒரு நல்ல அமலை எனக்கு நீங்கள் கற்றுத்தாருங்கள் அதை நான் செய்யும்படி எனக்கு நீங்கள் உத்தரவிடுங்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலஹி வசலம் அவர்களிடத்திலே அபு உமாமா ரதி அல்லாஹு அவர்கள் வந்து சொன்ன பொழுது மாணவி ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் அந்த சஹாபியிடம் சொன்ன வார்த்தை அலைக்கு பி சௌம் நீங்கள் நோன்பை பற்றி பிடியுங்கள் சிலாசி சொல்லிக் கொடுக்குறாங்க நீங்கள் எப்பொழுதும் நோன்பை அவசியமாக்கிக் கொள்ளுங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் ஏனென்றால் நோன்புக்கு நிகராக வேறொரு வணக்கமில்லை நோன்புக்கு நிகரான இன்னொரு வணக்கம் இல்லை என்று பெருமான ரசூடுதலாகி சல்லல்லாஹு அழகி வசலம் சொல்லி தருகிறார்கள் மீண்டும் அந்த சஹாபி இரண்டாவது முறையும் சல்லல்லாஹு அழகி வசலம் வந்து அதே மாதிரி முறையிடுகின்றார்கள் அப்பொழுதும் பெருமானா நீங்கள் நோன்பை பற்றி படியுங்கள் அதற்கு நிகரான ஒரு வணக்கம் இல்லை என்கிறார்கள் கணித்திற்குரிய அல்லாஹு நல்லடியார்களே இந்த நோன்புக்கு நிகரான இன்னொரு வணக்கம் இல்லை என்று பெருமான ரசூடு அணைகி வசலம் சொல்லுகிறார்கள் என்றால் அதற்கு பின்னணியிலே பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன இந்த நோன்பின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் நோன்பின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அந்தஸ்துகள் அது அல்லாஹவிடத்திலே மிக உயர்வானது மிக நிறைவானது காலகட்டத்திலே என்கிற ஒரு சஹாபி அந்த சஹாபி ஒரு ஹதி அறிவிக்கிறாங்க பலி என்கிற ஒரு ஊரை சார்ந்த இரண்டு ஆண்கள் நபி சொல்லாஹு அழகி வசல்ல அவர்களை சந்திக்க வருகிறார்கள் இரண்டு பேர்களுமே ஒரே நேரத்திலே நபி சொல்லாஹு அழகி வசலுடைய கரம் பற்றி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் இரண்டு பேரும் ஒரே நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறார் அந்த இருவரில் ஒருவர் மற்றவரை விட அதிகம் அதிகம் நல்ல அமல் செய்யக்கூடியவர் ரெண்டு பேரும் ஒரே இடத்தை இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க ஆனால் இருவரில் ஒருவர் மட்டும் அதிகம் அதிகம் முயற்சி செய்து நல் அமல் செய்யக்கூடியவர் ஒருவர் வணக்கம் அதை கரெக்டா இருப்பாரு அதை தாண்டி அதிக அமல்களுக்கு அவர் அதிக முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை இப்படி இரண்டு பேர் இதுல அதிகம் அமல் செய்யக்கூடிய ஆர்வத்தோடு நல்ல அமல் செய்யக்கூடியவர் அந்த மனிதர் நல்ல மனிதர் அவர் என்ன செய்கிறார் ஒரு சமயம் ஒரு போரிலே கலந்து கொள்கிறார் அன்றைய காலகட்டத்தில் நடைபெற்ற இஸ்லாத்தை பாதுகாப்பதற்கான சரியத்தை பாதுகாப்பதற்கான ஒரு போரில் கலந்து கொள்கிறார் சகிதாக்கப்படுகிறார் உயிர் தியாகம் செய்கிறார் இன்னொருவர் அவர் அதிகமாக ஆர்வப்பட்டு அமல் செய்யக்கூடியவர் அல்ல பரவான வணக்கங்களை சரியாக கடைபிடிக்கக்கூடிய இன்னொருவர் அவர் ஒரு வருடம் கழித்து நல் நல்ல அதிகம் செய்யக்கூடிய ஆர்வத்தோடு செய்யக்கூடிய அவர் முதலில் சகிதாகின்றார் அவருக்கு பிறகு ஒரு வருடம் கழித்து இன்னொரு மனிதர் அவர் வஃபாத்தாகின்றார் இப்பொழுது தலஹார் அதி அல்லாமனு சொல்கிறார்கள் நான் ஒரு கனவு கண்டேன் அந்த கனவிலே சொர்க்கத்தின் வாசலில் நிற்பதை போன்று நான் கனவு கண்டேன் அப்பொழுது சொர்க்கத்தில் வாசலாக இருக்கின்ற போது உள்ளிருந்து சொர்க்கத்தில் உள்ளிருந்து ஒரு வானவர் வெளியே வருகிறார் வெளியே வருகிறார் ஏற்கனவே இறந்து போன அந்த இரண்டு பேர் என் உள்ளிருந்து வந்த வானவர் முதல்ல என்ன பண்ணுகிறார் என்றால் இரண்டாவதாக மரணித்தாரே அதாவது வரலான வணக்கம் மட்டும் கரெக்டா இருக்கும் அதிகப்படியாக முயற்சி செய்து அமல் குறைவா இருக்கும் இரண்டாவதாக மரணித்தவர் ஒரு உடல் கழித்து அந்த மனிதரை அந்த வானவர் சந்திக்கின்றார் சந்தித்து அவருடைய கரம் பிடித்து நீங்க சொர்க்கத்துக்குள்ள போங்க அனுப்புறாரு அவர் முதல்ல உள்ள போறாரு அதிகம் நல்லமல் செய்து போர்களத்தில் கலந்து கொண்டு சகிதான ஒரு சகாபி இருக்கிறாரு முதல்ல இறந்து போனாரு அவரை இரண்டாவதாக வந்து அந்த வானவர் அழைத்து சொர்க்கத்துக்குள்ள கூட்டு போறார் மூணாவதாக அதே வானவர் சொர்க்கத்திலிருந்து வெளியே வருகிறார் வெளியே வந்து இப்போ வெளியே நிக்கிறது யாரு தல்லஹாரதியாகவும் அவர் கனவு காண்கிறார் முதல்ல ரெண்டு பேர் சொர்க்கத்துல போயிட்டாங்க பாருங்க ரெண்டு பேர் இறந்து போனவங்க சொர்க்கத்துல போயிட்டாங்க அல்லஹா ரவி எல்லாம் உயிரோடு இருக்கிறாரு அவர் கனவு பார்த்துட்டு இருக்கிறாரு அந்த சஹாபி இடத்திலே அந்த மாணவர் வருகிறார் தோழரே நீங்க திரும்பி வீட்டுக்கு போகலாம் உங்களுக்கு இன்னும் சொர்க்கத்துல போறதுக்கு நேரம் வரல அதனால நீங்க திரும்பி வீட்டுக்கு போயிருங்க திருப்பி அனுப்பிடுறாரு கனவு முடியுது அவர் விழித்து பார்க்கிறார் ஆச்சரியப்படுறார் குறைவாக அமல் செய்தவர் முதல்ல சுருக்கத்துக்கு போறாரு நிறைவாக அமல் செய்தவர் இரண்டாவது போறாரு தான் உள்ள போகலை அமல் செய்தவர் முதலில் அதிகமாக அமல் செய்தவர் இரண்டாவது சுருக்கத்துக்கும் போறது அவருக்கு ஆச்சரியம் எனவே அவர் என்ன செய்கிறார் தலஹாரியல்லாம் இந்த சம்பவத்தை மற்ற சகாபாக்கள் இடத்தில் எடுத்து சொல்கிறார் எல்லா சகாபாக்களுக்கும் ஆச்சரியம் கடைசி இந்த தகவல் யார் இடத்தில் வருகிறது மாணவி ரசூடுல்லாஹி சல்ல அல்லாஹு அணிப செல்ல இந்த கனவு செய்தி வருகிறது அப்பொழுது வெறுமான ரசூலுல்லாஹி சல்ல ஆலி செல்லம் அவர்கள் எல்லா சகாபாக்களையும் பார்த்து கேக்குறாங்க மின் ஐயதாளிக தாஜவுன் அருமை தோழர்களே நீங்க ஏன் ஆச்சரியப்படுறீங்க இந்த கனவுக்கு நீங்க ஏன் ஆச்சரியப்படுறீங்க அப்ப சஹாபாக்கள்னு சொல்றாங்க யா ரசூலல்லாஹ் கானா அசத்த ரசுலேவி ஜித்திஹாதன் சும்மா துஹித ஓ தஹல ஹாதல் அல்லாஹவின் தூதர் அவர்களே இரண்டு இர இருவரில் ஒருவர் அதிகம் அதிகம் அமல் செய்து முயற்சி செய்து அமல் செய்து அல்லாஹினுடைய பாதையிலே போரிலே அவர் உயிர் தியாகம் செய்திருக்கிறார் ஆனால் அவருக்கு முன்பாக கடைசியா குறைவாக அமல் செய்த ஒரு சொத்துல போயிட்டாரு அதனால் நாங்கள் ஆச்சரியப்படுகிறோம் நாயகமே என்று பெருமான ரசூலுல்லாஹி சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களிடத்திலே சஹாபா பெருமக்கள் சொன்ன பொழுது மாணவி ரசூலுல்லாஹி சல்லாஹு அலஹி வசல்லம் உடனே அடுத்து கேட்கிறாங்க அலை சக்கது மக்க சஹாதா பாகதூ சரத்தன் ரெண்டாவதா இறந்தவரு முதலாவதா சொர்க்கத்துக்கு போனாரு அவர் ஒரு வருடம் கூடுதல் அந்த உலகத்துல வாழ்ந்தாரா செல்லாசம் கேட்கிறாங்க சகிதானவருக்கு பின்னால் ஒரு வருடம் இந்த உலகத்துல கூடுதலா வாழ்ந்தாரா இல்லையா சஹாபாக்கள் ஆமான்னு சொல்றாங்க அப்பொழுது பெருமான ரசூனு சல்லா கதா எக்ஸ்ட்ரா ஒரு வருடம் கூடுதலா இந்த உலகத்தில் வாழ்ந்த அந்த சஹாபி ரமலான் மாதத்தை அடைந்தாரா இல்லையா அந்த ரமலான் மாதத்தை அடைந்து அவர் நோன்பு நோற்று அவரது இன்னென்ன தொழுகைகளை எல்லாம் தொழுதாரா இல்லையா

அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை மாணவி ரசூல் உணர்த்துகிறார்கள் என்பதை நான் சொன்ன இந்த செய்தி இபுல் மஜாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அகமதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இன்னும் பல்வேறு நூல்கள் இந்த ஹதீஸ் பதிவு ரமலான் மாதம் என்பது நாம் எதிர்நோக்கி இருக்கின்ற அந்த மாதம் அது அல்லாஹ் நமக்கு தருகின்ற மிகப்பெரிய பாக்கியம் முதல்ல மனசுல நிறுத்தணும் குல காலம் எப்படி ஆகி போச்சு கேட்டீங்கன்னா இந்த தேடுதல் குறைஞ்சு வருகிற காலம் இறை அச்சம் குறைந்து வருகிற காலம் இஹ்லாசு குறைந்து வருகிற காலம் மன தூய்மை குறைந்து வருகிற காலம் இந்த நோன்பு என்பது அனைத்துக்கும் பயிற்சி தருகிற ஒரு வணக்கம் நமக்கு மன தூய்மையை பயிற்சி தருகிற ஒரு வணக்கம் இன்னைக்கு உலகத்துல அதிகம் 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 குறைந்து போவது இஹ்லாசுதான் நாம் ஒரு அமல் செய்கிறோம் என்றால் அல்லாவுக்காக மாத்திரம் அப்படிங்கிற என்ன இருக்கு பாத்தீங்களா அது குறைஞ்சு போச்சு பிறர் நம்மை பார்க்க வேண்டும் நீங்க அப்படி மாறிட்டா இல்லையா சர்வசாதனம் எந்த வணக்கத்தை கொள்ளுங்கள் பிறர் நம்மை பார்க்க வேண்டும் பிறர் நம்மை பாராட்ட வேண்டும் பிறர் நம்மை பெரிய வணக்கசாலி என்று கூற வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் இந்த நம்முடைய அமல்ல கலக்குது பாருங்க அது கலப்புள்ள அமல் கலப்பற்ற அமல் என்றால் அது இஹலாசு நிறைந்ததாக இருக்க வேண்டும் அந்த இஹிலாசை கற்றுத்தரக்கூடிய ஒரு வணக்கம் அது நோன்பு மாணவி ரசூலுல்லாஹி சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் பல்வேறு ஹதீசர்கள் நமக்கு சொல்லி தருவாங்க அவுலி அல்லா சொன்னதா சொல்லுவாங்க சொந்தம் அப்படிங்கிறாங்க அல்ல சொன்னதா அல்லா சொல்கிறான் இந்த நோன்பு எனக்காக மாத்திரம் இந்த மக்கள் செய்யக்கூடியது அதற்கு இரண்டு அந்த நோன்பிற்கு நானே கூலி தருகிறேன் இன்னொரு விளக்கம் அந்த நோன்பிற்கு நானே கூலி ஆகின்றேன் அல்லாவே நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்ன எவ்வளவு பெரிய பாக்கியங்க அல்லாவே நமக்கு கிடைக்கணும் என்ற எவ்வளவு பெரிய பாக்கியம் அந்த பாக்கியத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வணக்கம் அது நோன்பு அதற்கு மாணவிய சூடுலாய் செல்லதாக அழகிவ செல்லம் அல்லாது சொன்னதாக சொல்கின்ற காரணம் என்னவென்றால் இந்த மனிதன் உணவை விடுகின்றான் குடிபானத்தை விடுகின்றான் தனது ஆசையை விடுகின்றான் இது அனைத்தையும் எனக்காக மாத்திரமே விடுகின்றான் அல்லாஹ் சொன்னதா பெருமான செல்லா சொல்றான் நம்ம சாப்பிடுறோமா இல்லையா தண்ணி குடிக்கிறமா இல்லையா மனைவியோட சேராம விலகி இருக்கிறமா இல்லையா நோம்பு காலகட்டத்தில இப்ப இதெல்லாம் யாருக்காண்டி காண்டி ஏன் அல்ல நம்ம தொழூரம் அது தான் நம்ம தொழூரம் தான் ஜக்காத்து கொடுக்கறோம் கொடுக்கிறோம் அல்லாக்குதான் தர்மம் வழங்குறோம் தான் ஹஜ்ஜி செய்யறோம் தான் என்ன தான் அல்லாக்குதான் தான் ஆனா எல்லத்திலுமே எல்லத்திலயுமே பிறர் நம்மை பார்க்கிறார்கள் என்கிற எண்ணம் பிறர் நம்மை பாராட்டுவார்கள் என்கிற எண்ணம் கலக்குது மற்ற அமல்கள் அனைத்துமே பகிரங்கமாக செய்யப்படுகிறது தொழுகிறோம் பகிரங்கம் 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 நோம்புங்களேன் யாருக்கும் தெரியாம இருக்கும்போது முடியுமா முடியாதா யாருக்கும் தெரியாத நம்ம வீட்டுக்குள்ள நம்ம ரூமுக்குள்ள ஏதோ உணவு இருக்கு உணவு எடுத்து பசின்னு சாப்பிடணும் யாருக்காச்சும் தெரிய போதா யாருக்கும் தெரிய போறதில்ல ஹலாலான மனைவி இடத்திலே ஒருவர் சேர்கிறார் யாருக்கு தெரிய போகுது யாருக்கு தெரிய போறது ஆனால்

எந்த வணக்கம் சீராக வேண்டும் என்றாலும் நோன்பு சரியாக விட்டா மற்ற வணக்கம் சீராக இருங்க திருமண சூடுதாகி சல்லல்லாஹு அழகி வசல்லம் அவங்களுடைய தோழர் இக்கரிமா ரதி அல்லாஹு கேள்விப்பட்டிருப்பீங்க இக்கரிமா ரதி அல்லாஹு அவர் யாரு கேட்டீங்கன்னா அபுஜகளுடைய மகன் சல்லா அலி சில மக்காவுடைய வெற்றி சமயத்துல நாலு பேர் எல்லாத்துக்கும் புது மன்னிப்பு மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட சமயத்துல எல்லோருக்கும் எல்லோருக்கும் புது ஆனா நாலு பேருக்கு புது கிடையாது நாலு நபருக்கு மட்டும் நாலு ஆண்கள் இரண்டு பெண்கள் நசாயில் வரக்கூடிய அதிசு நாலு ஆண்கள் இரண்டு பெண்கள் அவங்களுக்கு மட்டும் பொது மன்னிப்பு கிடையாது நீண்ட அதிச நான் சுருக்கி சொல்கிறேன் அதுல இக்கிரிமத்துக்கு அபிஜகல் அபுஜகளுடைய மகனார் இக்கிரிமா வந்தியல்லாக அவர் அப்ப காஃபீரா இருக்கிறாரு உயிருக்கு பயந்து ஓடி போயிட்டாரு ஒரு கப்பல்ல படகு ஏறி ஓடி போயிட்டாரு திடீர்னு பார்த்தா பயங்கரமான ஒரு புயல் புயல் காற்று ஹீரோன் அச்சம் அப்படி அச்சம் ஏற்படுகின்ற பொழுது அந்த நேரத்துல கப்பல் உள்ளவங்க சொல்றாங்க அஹ்லிசு நீங்கள் அல்லாஹை மாத்திரம் வணங்குங்கள் மற்ற கடவுள்கள் மற்ற கடவுள்கள் உங்களுக்கு எந்த பாதுகாப்பு தராது இப்ப வரக்கூடிய கடல்ல வந்த ஆபத்துல நீங்க வணங்கக்கூடிய மற்ற கடவுள்கள் உங்களுக்கு எந்த பாதுகாப்பையும் எந்த ஆபத்தையும் தடுத்து விடாது பாதுகாப்பு தராது எனவே அல்லாஹை மாத்திரம் வணங்குங்கள் அல்லாட்டை மட்டும் உதவி கேளுங்க என்று கேட்ட பொழுது அங்க இக்ரிமா என்ன சொல்லுகிறார் அப்படின்னு சொன்னால் ஒவ்வாஹி லைம் யுனர்ஜினி மினல் பஹரி இரல் இஹிலாஸ் இந்த கடலிலே இஹாசு தான் நம்மை என்றால் இந்த கடலுல இஹாசு தான் மனத்தூய்மை தான் நம்மை என்றால் திடலிலும் பூமியிலும் இஹ்லாஸ் தானே பாதுகாக்கும் நம்ம கடல்ல மட்டும் அல்லாஹ் மட்டும் வணங்கிட்டு நம்ம திடலில் போன பிறகு பூமிக்கு போன பிறகு அங்க போய் நம்ம அல்லாஹோடு சேர்த்து இன்னொன்றையும் மணங்கினவையானால் அப்ப எப்படி நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும் கடலில் நமக்கு பாதுகாப்பு தருவது இறைவனை மாத்திரம் வணங்குவது என்றால் திடலிலும் மண்ணிலும் பூமியிலும் நமக்கு பாதுகாப்பு தருவது இறைவனை மாத்திரம் வணங்குவதுதான் அப்படின்னு முடிவெடுக்கிறார் முடிவெடுத்துட்டு அல்லாட ஒப்பந்தம் பண்றாரு ஏ அல்லா நான் உடைய ஒப்பந்தம் பண்றேன் என்னை பாதுகாப்பா பூமிக்கு கொண்டு இறக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா நான் ரசூலுல்லாய் செல்லலாசுரிய கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக் கொள்கிறேன் நான் மாணவி செல்லலாக அழகிவசோடு கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக் கொள்கிறேன் அல்லாஹ் அஜ்தனஹு عفوا கரீமா நபியின் கரத்தில் என் கரத்தை வைத்து நான் இஸ்லாத்தை ஏற்று கொள்கிறேன் ஏனென்றால் நான் பெருமானா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மன்னிக்கும் மாண்பாளராக பெற்றுக் கொள்கிறேன் நபியிடத்தில் போளன எனக்கு மன்னிப்பு கிடைக்கும் நபி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு மன்னிப்பு கிடைக்கும் ஒருவேளை பெரும் கோடை வள்ளலாக மிகபெரும் சங்கையாளராக மன்னிக்கும் மாண்பாளராக நான் மாணவி செல்லமாக அழகிவ செல்லம் அவர்களை பெற்றுக் கொள்கின்றேன் எனவே என்னை எப்படியாவது அந்த பூமிக்கு கொண்டு போய் சேர்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா நான் செல்லமாக அழகிவசோடைய கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றேன் நான் சொன்ன செய்தி நசாயில பதிவு செய்யப்பட்டிருக்கிறேன் அப்ப மன தூய்மை எவ்வளவு முக்கியம் பாருங்க அந்த இகலாச ஒன்று அந்த இகலாச சரியா புரிந்த காரணத்தினால்தான் இக்ரிமா ரவியல்லாக மாறினாரு இக்ரிமா அவர்கள் சஹாபியா மாறுறாங்க அபுஜர்களுடைய மகனார் ஒரு முக்கியமான சம்பவத்தை நான் பதிவு செய்யறேன் அதாவது இம்மா புகாரி ரஹமதுல்லாஹி உடைய உஸ்தாதுடைய உஸ்தாத் யார் அப்துல்லா அஹ்ப முபாரக் ரஹமதுல்லா மிகப்பெரிய பிரபலியமான ஒரு மஹத்தீஸ் மிகப்பெரிய இறைநேசர் அப்துல்லா ஹிபின் முபாரக் ரஹமதுல்லாஹி அலேஹி புகாரி அஹமத்துல்லாவுடைய உஸ்தாதுடைய உஸ்தாத் அவங்க வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடக்குது அவங்க வாழ்ந்த காலத்துல என்ன சம்பவம் அப்படின்னா ஒரு முக்கியமான இஸ்லாத்தை பாதுகாப்பதற்கான போர் அந்த போர்ல எதிரி படையில ஒரு மிகப்பெரிய வீரம் வரான் என்னிடம் யாராவது சண்டைக்குறீங்களான்னு கேட்கறான் ஒரு முஸ்லீம் போறாரு போன உடனே அந்த எதிரி படையில உள்ள மறுபடியும் அழைக்கிறான் யாராவது வாங்கன்னு இரண்டாவது ஒரு முஸ்லீம் போறாரு அவரும் கொல்லப்படுகிறார் மூன்றாவது ஒரு முஸ்லீம் போறாரு அவரும் கொல்லப்படுகிறார் இல்ல நடுங்கி போய் நிக்கிறாங்க யாரு போனாலும் கொண்டாடுறானே பெரிய வீரனா இருப்பான் போல தெரியுத நடுங்கிட்டு இருக்கும் போது அப்போ ஒரு மனிதர் போகிறார் நான் வரண்டு போற இந்த முறை அந்த வீரன் கொல்லப்படுகிறான் வீரன் கொல்லப்பட்ட முஸ்லிம்களுக்கு எல்லாத்துக்கும் ஆச்சரியமாகி போச்சு இப்படி மூணு பேரை கொண்ட ஒரு வீரனை ஒரு ஆளு போய் ஒரே நேரத்துல கொண்டுட்டார ஆச்சரியம் சூழ்ந்துட்டாங்க சூழ்ந்த அந்த நேரத்துல அந்த மனிதர் வெற்றி பெற்றார் பாத்தீங்களா அந்த மனிதர் வந்து இந்த கை இருக்குல்ல அந்த துணி துணியை சுடி முகத்தை மூடுறார் யாரும் தன்னை முகத்தை பாத்திர கூடாது என்று எல்லாரும் வந்து வந்து பார்க்க வராங்க இவர் முகத்தை காட்ட மாட்டேக்காரு அதாவது தோத்த முகத்தை மூடலாம் வெக்கம் ஐயோ ஜெயிச்சுட்டு வந்திருக்காருங்க ஜெயிச்சிருக்கிறாரு முகத்தை மூடிட்டு ஓடுறாரு அப்ப அவர் பின்னாடி யார் ஓடுறாரு கேட்டா அபு உமர் ரஹமத்துல்லாஹி அவங்க ஓடுறாங்க ஓடி டக்குன்னு கைய பிடிச்சி விலக்கிட்டாங்க விலக்கி முகத்தை பார்த்தா அவர் யாரும் கேட்டா இம்மா முகார் ரஹத்து உஸ்தாத் அப்துல்லா முபாரக் ரஹத்து முஹத்தீஸ் இங்க மிகப்பெரிய வீரராக வாழ்ந்துருக்கிறாங்க வெறும் ஹதீஸை பாதுகாத்து கொடுத்துட்டு போகல களத்தில் நின்று போர்க்களத்தில் நின்றும் சரியத்தை பாதாத்திருக்கிறாங்க அப்துல்லா பின் முபார் அஹமத்துல்லா அவங்க அப்படி கொஞ்சம் அவங்க வருத்தப்பட்டுட்டாங்க கை எடுத்தவரும் மக்கள் பார்த்துட்டாங்க முகத்தை அப்ப அவங்க சொன்னாங்களா அபு உமர் அவர்களே நீங்களும் சேர்ந்த என்ன கேவலப்படுத்துற கூட்டத்தில் இருக்கிறீங்க ஏங்க ஜெயிச்சிருக்கிறாரு முகத்தை அப்படி விலக்கி காட்டுற எல்லாரும் பார்ப்பாங்க வீரண்டு பேர் கிடைக்க போகுது இது பெருமை தானே என்னங்க என்ன கேவலப்படுத்துற கூட்டத்துல நீங்கள இருக்கிறீங்க அப்படின்னு அபு உமர் ரஹமத்துல்லாஹி அலையர்ல பார்த்து அப்துல்லா இப்ப முபார் ரஹமத்துல்லா கேக்குறாங்க என்ன விளக்கம் தெரியுது உங்களுக்கு அப்படி திருப்பின உடனே கையை எடுத்த உடனே மக்கள் முகத்தை பார்த்த உடனே உள்ளத்துல என்ன கலந்துரும் நம்ம பெரிய வீரன் மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு அந்த எண்ணம் கலந்துட்டா அதுக்கு முன்னாடி இருந்த இஹ்லாஸ் அடிபட்டு போயிருமே அதுக்கு முன்னாடி உள்ள இஹ்லாஸ் அடிபட்டு போயிட்டா மக்கள்கிட்ட பெருமை பெரிய வீரரையா பெருமை நாளைக்கு மறுமையில அல்லாவுக்கு முன்னாடியில இப்ப உன் அமலுக்கு மதிப்பு இல்லைன்றுவானே சொல்லுவானே இல்லையா அதிசயில வருதுலாங்க யார் இந்த அமல் யாரு கண்டு செஞ்சு அவங்கள்ட்ட போய் கேளு எங்கிட்ட நன்மை எதிர்பார்க்காத அல்லா சொல்லுவானா கேமத்த நாள்ல அப்ப அல்லாவுக்கு முன்னிலையில அது கேவலம் தானே அதத்தான் அவர் சொல்றாரு மக்களுக்கு முன்னிலையில கேவலம் கிடையாது மக்களுக்கு முன்னிலையில அது பெருமை தான் சந்தோஷம் தான் ஆனா அப்துல்லா இபின் முபார் ரஹமத்துல்லாஹி அலஹி மறுமை நினைத்து கவலைப்படுறாரு இப்ப நீ என் முகத்தை காட்டுறீங்களே என் உள்ளத்துல ஏதாவது ஒரு கெட்ட என்ன வந்துருச்சு நான் பெரிய வீரன் மக்கள் எல்லாம் பாத்துருக்காங்க போல போறாங்க என்கிற என்ன உள்ளத்துல வந்துச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கு முன்னாடி இருந்த இஹலாஸ் அடிபட்டு போயிருமே மன தூய்மை அடிபட்டு போயிருமே நாளைக்கு மறுமையில அல்லாஹுக்கு முன்னிலையில கேவலப்பட்டு நிக்கிற சூழல் வந்துருமே என்னை கேவலப்படுத்துற கூட்டத்துல நீங்களுமா இருக்கிறீங்க இப்போ அர்த்தம் புரியுதுல்ல இல்ல அப்ப முஹத்திசீன்கள் ஹதீஸ்களை வல்லுநர்கள் முன்னோர்கள் நல்லோர்கள் எந்த அளவுக்கு அந்த மன தூய்மை பாதுகாத்துருக்காங்க பாருங்க ஒரே ஒரு செய்தியை நான் நினைவூட்டி இன்சால நிறைவுரைக்கு வருகிறேன் அதே அப்துல்லா இப்ப முபாரக் அஹமத்துல்லா ஒரு சம்பவத்தை பதிவு செய்யறாங்க மக்காவில் நடைபெற்ற சம்பவம் அப்துல்லா இப்ப முபாரக் அஹமத்துல்லா சொல்றாங்க என்ன கேட்டீங்கன்னா கடும் பஞ்சம் கடும் பஞ்சம் அந்த பஞ்ச நேரத்துல எல்லா மக்களுமே வந்து ஒன்று கூடி துவா செய்யறாங்க மசூத் ஹராமுக்கு வந்துட்டாங்க மழை வேண்டி துவா கடுமையான துவா மழை வெளியில அந்த கூட்டத்துல யாரும் இருக்கிற அப்துல்லாய்புன்னு முபாரக் அஹமத்துல எவ்வளவு பெரிய முகலிஷிங் அவரு எவ்வளவு பெரிய மனத்தூய்மையான ஒரு மனிதர் நல்ல மனிதர் அப்துல்லாய்புன்னு முபாரக் அமுத்துல் அவரு இருக்கிறாரு மனமுனியலை அப்ப அப்துல்லாய்புன்னு முபாரக் அஹமத்துல்லா சொல்றாங்க வைலா ஜானிபி அஸ்பத் முன்ஹ குன் அப்போ என் பக்கத்துல ஒரு நோயாளிப்பட்ட நோயாளியாக இருக்கின்ற ஒரு கருப்பு நிற அடிமை இருந்தார் அவர் உடனே என்ன செஞ்சாரு அல்லா அஹும அல்லாஹுமக்க அந்த தாவுக்க பலம் துஜிமுகும் இன்னி அத்தசன் அலைக்கு அந்தஸ்தீயனா யானா யா இந்த மக்கள் எல்லாம் ஒரு பிரார்த்தனை செய்கிறார்கள் மழை வேண்டும் மலை நீ பொழிய வேண்டும் என்று வேண்டி பிரார்த்தனை செய்கிறார்கள் ஆனால் இன்று வரை இப்பொழுது வரை நீ அந்த துவாவை ஏற்கவில்லை இனி அக்குசந்தோ அலைக்கா அந்த இறைவா நீ எனக்கு எங்களுக்கு மழை ஒழிய வேண்டுமென்று உன்மீது நான் சத்தியம் செய்கிறேன் உன்மீது நான் சத்தியம் செய்கின்றேன் எனக்கு மழை ஒழிய வேண்டும் அப்துல்லா இபுனு முபாரக் ரஹஹமத்துல்லா சொல்றாங்க ஒல்லாஹிமா லபீஸ்னா அண்ட் ஷுகீனா அண்ட் சுத்தியனா கொஞ்ச நேரம் கூட ஆகல அல்லாஹ் மீதி சத்தியமா சொல்ற மலை பொழிந்தது அவர் கையே எல்லாரும் துவா கேக்குறாங்க மழை பொழியல அவர் துவா கேட்டு கையை கீழே வைக்கல மழை பொழியது மழை பொழிந்த அடுத்த நிமிடமே அந்த இடத்தை விட்டு ஓடுறாரு அந்த அசுவது அந்த கருப்பு நேரம் அடிமை அப்துல்லா இப்ப முபார் அகமத்துல பக்கத்துல இருந்த அவருக்கு தெரிஞ்சிருச்சு இவருடைய துவா தான் ஏத்துக்கப்பட்டிருக்கு பின்னாடி ஓடுறாரு அவர் ஓட இவர் பின்னாடி ஓட அவருக்கு தெரியாது பின்னாடி ஒரு ஆள் வருது எங்க போறாருன்னு பார்த்தா ஒரு வீட்டுக்குள்ள போறாரு இந்த வீட்டு தான் இவர் தெரிஞ்சுக்கிட்டாரு அப்துல்லா முபார் அகமதுல்லா மறுநாள் கையில நிறைய தீனாரோட போறாரு தங்க காசோட போய் வீட்டு வாசல்ல போய் நிற்கிறாரு வீட்டு வாசல்ல போய் நின்று கேட்கிறாரு ரப்ப அப்பா ஹாதிஹித்தார் இந்த வீட்டினுடைய இந்த வீட்டினுடைய உரிமையாளரை நான் நாடி வந்திருக்கின்றேன் யாரு வீட்டு வாசல்ல ஒரு ஆள் நிக்கிறாரு நான்தான் உரிமையாளர் தான் எதுக்கு வந்தீங்க உங்கள்ட்ட ஒரு அடிமை இருக்கு அந்த அடிமை வாங்க வந்திருக்கிறேன் அப்படியா என்கிட்ட பதினாலு அடிமை இருக்குன்னு முன்னாடி பாட்டுறாரு பதினாலு அடிமையை அவர் பாக்குறாரு ஆனா அவர் பார்த்த அந்த அடிமை அதுல இல்லை அப்ப அவரு கேட்கிறாரு வேற ஏதாவது அடிமை இருக்குதா ஆமா ஒரு அடிமை இருக்கிறாரு உலாமுன் மரீதும் அவர் நோயாளியான அடிமை அதனால தான் கொண்டு நிப்பாட்டல இல்ல அவரை நிப்பாட்டுங்க அவரை கொண்டு நிப்பாட்டுனா அந்த கருப்பினர் அடிமை உடனே சொன்னாங்க எனக்கு இந்த அடிமை தான் வேணும் கொடுங்கன்னு சரி அவர் விற்கிறாரு கிட்டத்தட்ட பதினாலு தீனார் பதினாலு தங்க காசை கொடுத்து அந்த அடிமை விலைக்கு வாங்கிட்டாரு வாங்கிட்டு அப்படி கூட கூட்டு போறாரு வீதியில அப்ப அந்த அடிமை கேட்கிறாரு யா மௌலாய ஐய செய்யும் தசுனா உபி வான மரியதும் நான் நோயாளியா இருக்கிறேன என்ன வச்சு நீங்க என்ன வேலை செஞ்சுட்டு போறீங்க என்ன வச்சு ஒரு வேலையை வாங்க முடியாத இந்த அடிமையால் ஒரு வேலையும் செய்ய முடியாத என்ன கீ இவ்வளவு காசை கொடுத்து இவ்வளவு தங்க காசை கொடுத்து என்ன கூட்டிட்டு போறீங்க விலைக்கு கேட்டு போறீங்க அப்ப அவர் சொன்னாரா அப்துல்லா அந்த அப்துல்லா இப்ப முபாரக் ரஹமத்துல்லாஹி அலை அவங்க சொல்ற லிமா ரஐ துஹு அசியத் அம்சி ஒண்ணுமில்ல நேத்து மாலையில நான் ஒரு சம்பவத்தை கண்டேன் உங்கள்ட்ட தான் கண்டேன் அதனால தான் உங்களை வாங்கிட்டு போறேன்னு நீங்க எதுவாக செஞ்சீங்களா உடனே மழை பொழிஞ்சிச்சா நீ அல்லாஹுக்கு பிடித்தமான நான் அடியான்னு எனவே உங்களை நான் காசு கொடுத்து கொடுத்தவங்க வாங்கிட்டு போடணும்னா அடுத்து உடனே அவர் அந்த பக்கத்துல ஒரு சோறு இருந்துச்சு அந்த சோத்துல அப்படியே சாஞ்சுட்டார் அந்த அந்த அடிமை சாஞ்சி அல்லாஹிட்ட சொன்னாரா அல்லா ஹும் அல்லாஹ் துஷி கிருபியா அல்லாஹ் என்னை பகிரங்கப்படுத்திறாரு நான் செஞ்ச அமல் மக்களுக்கு மத்தியில பகிரங்கம் ஆயிடக்கூடாது இப்போ ஒரு ஆளுக்கு பகிரங்கம் ஆயிருச்சு பக்கத்து வீடு இலை என் உயிரை கைப்பற்றி விடு இறைவா ஏன் இதுக்கு மேல வாழ்ந்தேன் என் உள்ளத்தில் எதை கலந்துருமோ அவ எப்படி வாழ்ந்துடுங்க பாருங்களேன் இதுக்கு பிறகு நான் வாழ்ந்தேன்னு சொன்னா என் துவா வாழத்தை மழை பொழிஞ்சிச்சு என் துவா வாலத்தை மக்கா வாசிகள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இருக்கிற ஒரு என்னங்க உள்ளத்துல கலந்து விட்டால் என் அமல் நாசமாயிருமே இந்த ஒரு மனிதனுக்கு தெரிந்து விட்டது நான் உயிரோடு இருக்கும்போது இந்த அமல் யாருக்கும் தெரியக்கூடாது இந்த ஒரு ஆளுக்கு தெரிஞ்சிருச்சு லா துஷ் இருபி குபுசை நீ என் உயிரை நீ கைப்பற்றி விடுவாயாக அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு ஃபஹர் மையத்தன் உடனே மரணித்து கேள்வின்றாரு அவர் மரணித்த பிறகு அந்த சம்பவத்தை கேள்விப்பட்டு மக்காவாசியர் எல்லாருமே வந்தாங்க ஒன்று கூடி ஜனாச தொழுக நடத்தினாங்க என்பது வரலாறு இந்த சம்பவத்தை அறிவிக்கிறதே அப்துல்லா இபின் முபார்க் ரஹமத்துல்லாஹி அலி அவங்க அப்ப முன்னோர்கள் நல்லோர்கள் முஹத்திசீன்கள் எந்த அளவுக்கு உல தூய்மையோடு இஹ்லாசோடு வாழ்ந்திருக்கிறாங்க அந்த இஹ்லாசை நமக்கு கற்றுத் தருவது எது இந்த நோன்புதான் தான் அல்லா சுபஹானஹு தஆலா நோன்பு என்கிற உயரிய வணக்கத்தை அதிகம் அதிகம் கடைபிடித்து வாழக்கூடிய நல்ல நசீபை நம் எல்லோருக்கும் வழங்குவானாக அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எவ்வாறு வாழ வேண்டும் என்று உத்தரவிட்டார்களோ விரும்பினார்களோ அவ்வாறு வாழக்கூடிய நல்ல நசீபையும் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எந்தெந்த காரியங்களை தடுத்தார்களோ விருத்தார்களோ அது போன்ற காரியங்களை விட்டு விலகி நடக்கும் நர்பாகியத்தையும் நம் அனைவருக்கும் தந்த அலுகுறிவானாக And he seemed to be a very simple person. But Alhamdulillah, by the bestowal of Allah through the Vasil of Rasulullah sallallahu alayhi wa he is one of those genius scholars that thousands of people have repented from the deviant beliefs of the Wahhabism through his speeches. Student of Sheikh Abdul Abdullah Jamali, he has debated with J.P. Zainul Abidin, the founder of the Tawhid Jamaat in South India. He has debated with his students as well. And after listening to his debates and speeches, mashallah, many have rectified their beliefs and came to the fold of Ahlul Sunnah. So, apparently, seem seemed to be a very simple person. We are very fortunate that Alhamdulillah, we got the opportunity to invite him at Makbul Masjid. And we are grateful to Hazrat for accepting our invitation. May Allah Ta'ala elevate him in his ranks. May Allah Ta'ala grant him more knowledge, more wisdom and more if, more courage to work for the sake of Ahlus Sunnati wal Jama'ah and to all of us through the wasil of rasul kareem sallallahu alayhi wa Jazakallah.